இனிய குரலால் பெரும் புகழ்பெற்ற பி சுசீலா தமிழ் உள்ளிட்ட அனைத்து இந்திய மொழிகளிலும் 25,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி அசத்தினார். 1953இல் பெற்றதாய் படத்தில் பாடகியாக அறிமுகமாகிய சுசீலா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, தமிழுக்கு அமுதென்று பேர், சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து, உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, அமுதே பொழியும் நிலவே, உன்னை நான் சந்தித்தேன், ஆயிரம் நிலவே வா, பார்த்த ஞாபகம் இல்லையோ, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் உட்பட ஆயிரக்கணக்கான காலத்தால் அழிக்க முடியாத அழியாத பாடல்களை பாடி அசத்தியவர்தான் பி சுசீலா. மத்திய அரசு அவருக்கு பத்மபூஷன் விருதை வழங்கி கௌரவம் செய்தது. 5 முறை தேசிய விருதுகள், 11 முறை மாநில விருதுகள் பெற்று அசத்தியவர் இவர். தென்னிந்திய மொழிகளில் அதிக பாடல்கள் பாடி கிண்ண சாதனை படைத்துள்ளார். இந்த நிலையில் தற்போதைய இசையமைப்பாளர்களின் இசை மற்றும் பாடல்களை பி சுசீலா கடுமையாக சாடி பேசியுள்ளார். இன்றைய தமிழ் சினிமாவில் நல்ல இசையே கிடையாது, நல்ல பாடகர்களும் கிடையாது. கோடம்பாக்கம் தூங்குகிறது. இதை பார்க்க மனதிற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அந்த காலத்து பாடல்கள் இனி எப்போதுமே வராது. MS Viswanathan, KV Mahadevan ஆகியோர் இசையமைப்பாளர்களாக இருந்த காலத்தில் ஸ்டூடியோவிற்குள் நுழைந்தாலே பாட்டு மட்டும்தான் ஒலிக்கும். இப்போது அப்படி கிடையாது. ரசிகர்கள் இல்லையில் பாடகர்கள் இல்லை. இப்போது எனது குரலும் மாறிவிட்டது. நெஞ்சம் மறப்பதில்லை போன்ற பாடல்களை இப்போது என்னால் பாட முடியாது என்று சுசீலா ஆதங்கத்தோடு இன்றைய காலகட்டத்தின் இசையமைப்பாளர்களையும் பாடகர்களையும் பாடல்களையும் வெகுவாக சாடி பேசியுள்ளார், வருத்தப்பட்டுள்ளார் பின்னணி பாடகி பி சுசீலா அவர்கள். மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.